இல்லை, அப்படி இல்லை. என்னென்னா மலேசியாவில் வந்து ஜனவரி 15th I think accident ஆச்சு. ரெக்கவரி ஆகி பெட்லேருந்து வந்து ஒரு ஸ்வெல்லிங்லாம் கூட போகிறதுக்கு முன்னாடியே இந்த படத்தை ஷூட் பண்ணோம். I think by மே ஆரம்பிச்சோன்றதுனால கொஞ்சம் வீக்கங்கள் அங்கங்கே தெரியும். இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு போக போக.
சார், இந்த ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா
ம், வாங்களேன்.
இருங்க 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 இருங்க, இல்லை இல்லை லாஸ்ட் இந்த ஸ்டோரி வந்து நம்ம திமுக சார்ந்தது இருக்கு, சரிங்களா?
சரி. ஆ, ஏன் அப்படி சொல்கிறீங்க?
ஆமாம், என்னென்னா லாஸ்ட் டைம் வந்து நான் பேசுங்க சார், நீங்கள் நேராக பார்த்துங்க.
நீங்கள் உங்கள் முகத்தை காட்டிட்டு பேசலாமே. வாங்க வாங்க வாங்க, இங்கே வாங்க, இங்கே வந்து பேசலாம்.
சரிங்களா? பொதுப்பணித்துறையில் வந்து வேற ஒருத்தர் அமைச்சராக இருக்கும்போது தான் இந்த பிரச்சனை ஆச்சு, சரிங்களா?
அப்படி அப்படி சரி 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 சரி.
அதனால தான் வந்து அந்த அந்த ஆட்சியே போச்சு.
ம்
அதுக்கப்புறம் வந்து இந்த கட்சி கொடியை மட்டும் பாருங்களேன், நீங்கள் வந்து கலர் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணிக்கிறீங்க சார்.
ம்
கலர் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணல, மற்ற எல்லாமே ஒரே விஷயமா இருக்குது.
ம்
ஆனால் நம்ம இப்போ பார்க்குற கட்சி எதிர்கட்சி கொடி கூட அப்படி தான் இருக்கும்.
ம் ம்.
ஏன் வேணும்னு அதனால
இல்லை, இது கம்ப்ளீட்டாக வந்து தனாட்ட கேள்வி கேட்க வேண்டிய கேள்வி. இது புனைவு தான்.
அவர் இல்லைனா தான் சார் உங்ககிட்ட கேட்குறோம்.
இது வந்து கம்ப்ளீட்டாக புனைவு தான். இது அரசியலில் அங்கங்கே ஒரு விஷயம் நடக்க தான் செய்யும். இந்த இதில் நடந்துச்சு அதில் நடந்துச்சுன்றது குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி யாரையும் பார்த்து அவங்கள தாக்குறதுக்காக அந்த படம் எடுக்கப்படல. முழுக்க முழுக்க ஜனரஞ்சகமான ஒரு படம், அவேர்னஸ் கொஞ்சம் க்ரியேட் பண்ணக்கூடிய ஒரு படம் அது. அவ்வளோதான். எந்த குறிப்பிட்ட கட்சியும் சார்ந்தது இல்லை.
சார் சார் கடைசியாக பாலம் கட்டுறதெல்லாம் லாஜிக்காக முடிகிற காரியமா?
ஏன் முடியும் முடியும் சார். நம்ம நினச்சா முடியும் சார். முடியும் சார், முடியும் சார். நினச்சா முடியும் சார்.
லாஜிக்காக ஓகே, லாஜிக்காக எப்படி பர்மிஷனே இல்லாமல் ஆற்றுல எப்படி கட்டுவீங்க?
இல்லை சார், இல்லை சார், லாஜிக்காக முடியும் சார். ஒருத்தர் கஷ்டப்படணும். பர்மிஷன் இல்லாமலா? அது பர்மிஷன் இல்லாமல் கட்டினான்ற மாதிரி கணக்கில் போயிடும், அவ்வளோதான் சார்.
அதை கொஞ்சம் நேரமே
பட் அந்த காசை பார்த்த உடனே சரி நல்ல காசுக்காக தான் இந்த விஷயத்தை அவர் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு மேபி கவர்மெண்ட் அலோவ் பண்ணலாம். ஒரு மேபி உடைக்கலாம்.
நீங்கள் வேறு விதமாக சொல்லுவீங்களா?
இந்த பாலத்தை கட்டியிருப்பான் அவன், கவர்மெண்ட் வந்து அப்ரூவல் கொடுக்கலாம், உடைக்கலாம் அப்படின்ற மாதிரி கட்டுறது சாத்தியம். அது வச்சிருக்கிறது சாத்தியமா இல்லையான்றது கவர்மெண்ட் தான் முடிவு பண்ணணும்.
இது வந்து ஒரு நல்ல குழந்தை அப்புறம் அது ரெண்டு ஒரு ஹீரோயினால குடிக்கிற மாதிரி, ஒரு ஹீரோயின் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ற மாதிரி சீன் எதுக்கு?
இல்லை சார், அங்கங்கே சகஜம் தான் சார், நடக்கிறது தானே.
நீங்கள் எப்படி நார்மலைஸ் பண்ணுவீங்களா?
ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே விஷயம் தான்.
இப்போ வர வர நீங்கள் ரொம்ப அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கீங்க எல்லா படத்துலையும்.
இல்லை, அப்படி பண்ணல சார் படத்தில் சார். நான் டேரக்டர் இல்லை, நான் டேரக்டர் இல்லை, டேரக்டர் தான் அது முடிவு பதில் சொல்லணும்.
ஜென்ஸே குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் லேடிஸுக்கு குடிக்கிற மாதிரி
இல்லை சார், நடக்கிறத காட்டுறாங்க அவ்வளோ படத்தில். குடிக்கணும்னு சப்போர்ட் பண்ணல.
இல்லை. அது அந்த படம் அந்த சீன் இல்லாமலே நல்லா தான் இருக்கு.
கண்டிப்பாக வந்து குடின்ற ஒரு பழக்கம் வந்து எந்த குடும்பத்தையும் பாதிக்கும்.
அந்த சீன் படத்துக்கு தேவையே இல்லை, எதுக்கே
கண்டிப்பாக. இல்லை, நான் சொல்கிறேனே, இப்போ குடின்ற ஒரு பழக்கம் வந்து எந்த குடும்பத்தையுமே பாதிக்க தான் செய்யும். நம்மளை வந்து நல்லவனாக வந்து திடீர்னு கெட்டவனாக மாற்றிடும். எங்கேயோ ஒளிஞ்சிட்டு இருக்க மிருகம் வெளியே வந்துடும். கண்டிப்பாக வந்து குடின்றது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் இல்லை தான். இதனால் பல குடும்பங்கள் பாதிக்கப்படுது, நிறைய கஷ்டங்கள் சொசைட்டியில் இருக்குன்றதெல்லாம் உண்மை தான். பட் சினிமா எடுக்கும்போது அப்படி ஒரு சீன் வந்தால், ஒரு தம் அடிக்கிற மாதிரி ஒரு சீன் வந்தாலோ குடிக்கிற மாதிரி சீன் வந்தாலோ அதை கடந்து தான் போக வேண்டியிருக்கு. ஏன்னா அது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு பண்ண ஆரம்பிச்சோம்னா நிறைய விஷயங்கள் படத்தில் இருக்கவே முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், வில்லன்னு ஒருத்தனை காமிச்சா தான் ஹீரோவை காட்ட முடியும். ஸோ வில்லனை காட்டும்போது அவனை க்ளோரிஃபை பண்ணி காட்டும்போது அவன் நிறைய தப்புகள் செய்கிற மாதிரி தப்புன்னு கீழே போட்டு போமே சார்.
நீங்கள் பண்ணுறது தப்புன்னு சொல்லவே இல்லையே. நீங்கள் டைலாக் கூட சொல்லலையே.
புகைப்பிடித்தல் குடித்தல்லாம் கெடு விளைவிக்கும்
அதை நீங்கள் அதெல்லாம் யாரும் 18 வயசு பையன் அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க.
சார். முதல்ல
அதெல்லாம் சம்பவமே
வாங்க வாங்க தம்பி.
நீங்க
ஆ
வர படங்கள்ல உங்க ஹீரோயினை காமிக்கிறீங்களா குடிக்கிற மாதிரி? இந்த படத்துலயும் ஒயின் குடிச்சிருக்காங்க, ஏற்கனவே ஒயின் சொல்லியிருக்கீங்க.
ஏ தம்பி, போன ப்ரெஸ் மீட்லேயும் இல்லைப்பா, அப்படி சூழ்நிலை, அப்படி சுச்சுவேஷன் அமைஞ்சது அந்த படத்தில். அதை தாண்டி போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் அந்த கதையில் தேவைப்பட்டுச்சுன்றதுனால பண்ணோம். மற்றபடி நான் வந்து தைரியமாக சொல்லலாம், உங்கள் எல்லாருக்கும் சேர்த்து சொல்லலாம், யாரும் குடிக்காதீங்க. குடின்றது அவ்வளோ நல்லது இல்லை. ஆக்சுவலாக நானே வந்து விட்டுட்டேன்
உங்க டைரக்டர்
ரீசெண்டாக.
சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி.
போதுமா? vijay antony குடியை விட்டார். இந்த டாபிக் போதுமா உங்க எல்லாருக்கும்? சரி.
Vijay Antony sir,
ஆ, இந்த கதைக்கு தேவைப்பட்டுச்சுன்னு டேரக்டர் வச்சுட்டார் சார். ஆக்சுவலாக மீசையோட அழகாக இருக்கேனா? Thank you sir. இனிமேல் வச்சிடலாம். இப்போ அருண் பிரபு புருஷோத்தமன் படம் போயிட்டுருக்கு, அதில் மீசை வச்சிருப்போம் நம்ம இதே மாதிரி.
Vijay Antony sir, situation 24 மாரி கரெக்டாக வரீங்க.
S தம்பி வாங்கலேன், ஃப்ரண்ட்டில் உங்கள் முகத்தை காட்ட ஆசைப்படுறேன். வாங்க வாங்கப்பா.
இல்லை சமீபத்தில், ஐயோ சமீபத்தில் என்கவுண்டர் காண்டாயிடுகிறார் அண்ணன், விடுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
என்கவுண்டர் இப்போ நடந்தது, அது எல்லாமே கன்னை தேடி போய் தான்.
ஆ
இந்த படத்துலையும் கன்னை வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க.
ஆ பட் அது அது அந்த மாடல் அந்த மாடல் அந்த மாடல் வேறு, இந்த மாடல் வேறு.
எல்லாம் போலீஸ் கிட்ட வாங்கிட்டீங்களா முன்னாடியே?
சார், அந்த சின்ன பிரிட்ஜு கட்டுறதுக்கு 400 கோடி ரூபா கொள்ளையடிக்கும்.
இல்லை, பெரிய பிரிட்ஜு சார். ஆக்சுவலாக சிஜியில் இந்த மாதிரி சின்னதாக தெரியுது, பெரிய விஷயம் தான். ஒரு வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ சார் ஆகுது இப்போது?
சார், இவ்வளவு ஊழல் உள்ள அரசு சார்,
ஒரு சாதாரண வீடு கட்டுறதுக்கே 5 கோடி ஆயிடுது இல்லையா? 5 கோடி 10 கோடி ஆயிடுது. அவ்வளோ பெரிய பிரிட்ஜுன்னா ஆயிரம் தான் சார் கண்டிப்பாக ஆகும்
இல்ல இவ்வளவு ஊழல் செஞ்ச அரசு மறுபடியும் ஜெயிச்சதை காமிச்சிட்டீங்களே, ஆளுங்கட்சி மேல பயமா?
சார். என்ன சார் என்ன சார் என்ன சார் என்ன சார் என்ன சார்?
இவ்வளவு ஊழல் செய்கிற அரசு மறுபடியும் மக்கள் செல்வாக்கூட ஜெயிச்சு வந்ததை காமிச்சிருக்கீங்களே, இது ஆளுங்கட்சியுடைய பயம் இருக்குல்ல,
ஆ ஆமாம் சார். சார் அப்படிலாம் இல்லை சார், அந்த மாதிரிலாம் இல்லை சார், அந்த மாதிரிலாம் கிடையாது.
அப்படிதானே? சரி, அது என்ன புது
நடக்கிறத காமிச்சிருக்கோம், அவ்வளோதான்.
எது நடக்கிறது? ஊழல் செஞ்சாலும் ஜெயிக்கலாம்
இல்லை சார், அப்படி தானே சார் எப்போவுமே ஜென்ரலாக.
அப்படிதான் இருக்கா?
மூஞ்ச மறைக்கிற பாருப்பா.
அப்புறம் இன்னொரு கேள்வி, அது என்ன தமிழ் திராவிடம் புதுசா இருக்கு?
ம் புரியல சார்.
எது சார்?
சார் ஆ
தமிழ் திராவிட கட்சி பேர் உங்களுக்கு மறந்து போச்சா?
கட்சி பேர் சார்.
ஆ புதுசாக இருக்கா?
தமிழ் திராவிட கட்சின்னு போட்டீங்களா, என்ன விஷயம்?
புதுசு சார். நான் வந்து டைரக்டர் கிடையாது. இந்த படத்தோட டைரக்டர் வந்து வானம் கற்றும் படத்தை டைரக்ட் பண்ண தனசேகர்னு ஒருத்தர் தான். அவர் ஆக்சுவலாக ஒரு சின்ன விஷயத்தில் மாட்டிட்டான்றதுனால நான் பேசிகிட்டு இருக்கிறேன். தமிழ் திராவிடன்ற கட்சின்றது இது வரைக்கும் இல்லாத கட்சி தானே சார், புது கட்சி தானே.
இல்ல, நீங்க ஏற்று போராடுற கட்சி பேரு தமிழ் திராவிட தேசிய கட்சி.
ஆமாம் ஆமாம். ஆ
அது என்ன தமிழ் திராவிடம் தேசியம் எல்லாம் கலந்து?
தமிழ் படம்ன்றதான் அதை பேர் வச்சுருக்கோம் சார் நம்ம. தெலுங்கு படம் தான் வேறு போச்சு.
இல்ல தமிழ் திராவிடம்னு ஒண்ணு இல்லை சார்.
ஆ இல்லை, இல்லாத கட்சி பேர் தான் வச்சுருக்குறோம். ஆக்சுவலாக இல்லாத கட்சி பேர் தான் வச்சுருக்குறோம். இருக்க கட்சி பேர் வைக்க முடியாது இல்லையா? இல்லாத பேர் தான் வச்சுருக்குறோம்.
சார், பொலிட்டிக்கல் சப்ஜெக்டாகவே சூஸ் பண்ணுறீங்களே, இன்ட்ரெஸ்ட் காட்டுறீங்களே, என்ன காரணம்?
நல்லா கற்பனை தான். ஒரு படமும் இல்லை, எமன் பண்ணோம். எமனுக்கு அப்புறம் டேரெக்டாக இந்த படம் தான் நினைக்கிறேன்.
கோடியில் ஒருவன்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். சும்மா கதை
ஸோ இப்படி தொடர்ந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் கேரியர் அதை ஓரியன்டான சப்ஜெக்டாகவே சூஸ் பண்ணுறீங்க.
இல்லை. கோடியில் ஒருவன் பண்ணும்போது ஆனந்த கிருஷ்ணனோட கதை நல்லா இருந்துச்சுன்றதுனால பண்ணேன். இப்போவும் தனசேகர் கூட சொன்ன
இல்லை வேற ஏதாச்சும் தாட்ஸ் இருக்கா?
அதாவது அரசியல் வர ஐடியா இருக்கான்னு அது இது டேரெக்டாகவே கேட்டுருங்களா?
இல்லை, அதை நான் டேரெக்டாக கேட்கல, பட்
அது அந்த ஐடியா எனக்கு இல்லை ஆக்சுவலாக.
அது என்ன
சார் ஒன்றும் இல்லை சார், hitler என்ன பண்ணான்னு உங்களுக்கு தெரியும்ல சார்?
தெரியும் சார்.
கிட்டத்தட்ட உங்களை மாதிரி டெரராக இருப்பார், தெரியுமில்ல சார் உங்களுக்கு ஆக்சுவலாக?
ஆமா, நான் தோல்வி சந்திச்சவர், அவர் தோல்வி சந்திச்சவர்.
என்ன சார்? அது ஆமாம் ஆமாம் சார், நம்ம வந்து வெற்றியில் இருக்கிறோம். அவர் வந்து தோல்வின்னா எது தோல்வினா சார், பல பேர் வாழ்க்கையை இது பண்ணி ஹிஸ்ட்ரியில் வந்து ஒரு பெரிய நெகட்டிவான பேரை எடுத்துட்டார் hitler. அது வந்து hitler ன்ற பேரில் பல பேர் இருக்கிறாங்க. ஆனால் இந்த இவர்னால அந்த hitler ன்ற பேருக்கே ஒரு பெரிய கங்கம் கெட்ட பேர் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது கெட்டவன் அந்த படத்தோட வில்லனுக்கு கண்ணுக்கு வந்து இந்த ஹீரோ hitler மாதிரி தெரியுறான் ஆக்சுவலாக. அந்தளவுக்கு இவன் டெரர் ஆகிறான் அவங்கள கொல்றதுக்காக அப்படின்றதுனால படத்துக்கு hitler ன்ற ஒரு குறியீடு வச்சிருக்கிறாரு டேரக்டர்.
சார் டேரக்டர் வந்து மணிரத்னம் சாரோடைய அசிஸ்டண்ட்டு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ படத்தில் பார்த்தீங்கன்னா அலைப்பாயுதே மாரி பல ஷாட் வந்து ட்ரெயின்லேயே எடுத்திருக்காரு. நீங்கள் கேட்டிங்களா?
ம் இல்லை, நான் அப்படி கேட்கலப்பா. நான் ரொமான்ஸ் வேணும்னு தான் கேட்டேன். பட் ட்ரெயின்லாம் நான் கேட்கல.
இல்லை, நீங்கள் ஆடியோ லான்ச்சில் கூட சொன்னீங்க ஹீரோயினை தூரமாக விட்டாங்கன்னு. ஆனால் படத்தில் பயங்கரமாக ரொமான்ஸ் பண்ணியிருந்தீங்க.
ஆமாம். இல்லையப்பா இல்லையப்பா, நீங்கள் பார்த்தீங்களா அப்படியா சீன்? நீங்கள் எந்த படத்தை பார்த்துட்டு வரீங்க?
பாட்டு சீன்லேயே தெரிஞ்சுது சார் உங்கள் ரொமான்ஸு.
லைட்டாக தான் காமிச்சிருக்கோம், நிறையலாம் பண்ணல ஆக்சுவலாக.
பாட்டு
சார், இன்னைக்கு லைம் லைட்ல நீங்க மட்டும்தான் இருக்கணும்னு டீமை விட்டு வந்துட்டீங்களா?
கண்டிப்பாக. இல்லை, அப்படி இல்லை. ஆக்சுவலாக குருநாதர் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு டேரக்டர் போயிட்டார். ஆக்சுவலாக மணி சார் ஒரு முக்கியமான ஒர்க்கு அப்படின்றதுனால வந்து அவர் கூப்பிட்டு இருந்தாருனால போயிட்டார். அவங்கள மிஸ் பண்ணுறாரு. கண்டிப்பாக சக்ஸஸ் மீட்டில் வந்து டேரக்டர் நிறைய பேச வைக்கலாம். கண்டிப்பாக sure.
Okay.
Thank you thank you thank you thank you thank you thank you thank you.
Okay Anna, okay done. Thank you thank you thank you. மைக்கை பிடிச்சிக்கோ.